ஆண்டவரே, இந்த புது வருஷத்திற்காய் ஸ்தோத்திரம். நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் ஸ்தோத்திரம். நான் உங்களிடத்தில் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னீரே, ஸ்தோத்திரம். உங்கள் கையில் இருக்கிற ஆசீர்வாதங்களை நான் அறிந்து கொண்டேன். எனக்கு, எங்கள் குடும்பத்திற்கு இந்த ஆசீர்வாதம் வேண்டும். ரட்சிப்பின் சந்தோஷம் வேண்டும். பாவ மன்னிப்பின் மகிழ்ச்சி வேண்டும். பாவத்திலிருந்து விடுதலை வேண்டும். ஆண்டவரே, நீங்களுடைய பாவங்களை, அக்கிரமங்கள், மீறுதல்களை மன்னித்து அந்த ஆசீர்வாதத்தை எனக்கு தாரும், எங்கள் குடும்பத்திற்கு தாரும். நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்ற வார்த்தையின்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நாங்கள் விசுவாசிக்கிறபடியால் ஆண்டவரே, எனக்கும் என் குடும்பத்திற்கும் ரட்சிப்பின் சந்தோஷத்தை தாரும். அந்த ரட்சிப்பின் மகிழ்ச்சியை நீர் தாரும். ஆண்டவரே, வியாதி, வேதனை, பலவீனங்கள் எல்லாம் எங்களுடைய குடும்பத்தை விட்டு விலக வேண்டும். இனி ஆஸ்பத்திரிக்கான வீண் செலவுகள் இருக்கக்கூடாது. சகல நோய்களும் இயேசுவின்